நடிகர் விக்ரம் தற்போது அருண்குமார் இயக்கத்தில் நடித்து முடித்திருக்கும் திரைப்படம் வீரதீர சூரன் பாகம் 2. இந்த படத்தில் துஷாரா விஜயன், எஸ்.ஜே. சூர்யா ஆகியோர் நடித்து வந்துள்ளனர். இந்த படம் பொங்கலுக்கு வெளியிருந்த நிலையில் திடீரென தள்ளி போய்விட்டது. ஜனவரி 30 அல்லது 31ஆம் தேதி இந்த படம் வெளிவரும் என கூறுகின்றனர். இந்த படத்தை தொடர்ந்து இயக்குனர் மெடோன் அஸ்வின் இயக்கத்தில் விக்ரம் நடிக்க உள்ளார். இப்படத்திற்கான அறிவிப்பு வெளிவந்த நிலையில் அதற்கான முன் தயாரிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இந்த படத்தின் கதாநாயகியாக நடிக்க நடிகை சாய் பல்லவி அணுகியிருக்கின்றனர். ஆனால் தற்போது கால்ஷீட் இல்லாத காரணத்தினால் இப்படத்தின் வாய்ப்பை சாய் பல்லவி நிராகரித்து விட்டார் என கூறப்படுகின்றது. அதன்பின் நடிகை பிரியங்கா மோகன் மற்றும் ஸ்ரீநிதி செட்டி ஆகியோரிடம் கதாநாயகியாக நடிக்க பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன.